ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் முக்கியமான அப்டேட் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் வந்து முடிஞ்ச பிறகு நமக்கு அடுத்து நடக்கக்கூடிய எக்ஸாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப Revision எக்ஸாம், அதாவது திருப்புதல் தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த Revision எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நமக்கு வந்து டிஃப்ரெண்டான ஷெடியூலில் வந்து நடத்துகிறாங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா Revision 1, 2, 3 இந்த மாதிரிலாமே கண்டக்ட் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் திருப்புதல் தேர்வு 1, திருப்புதல் தேர்வு 2 இது மட்டுமே கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே போல் அதுக்கான போர்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதுவும் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக சேஞ்சஸ் ஆகுது. அதாவது ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் ரிவிஷனுக்கு வந்து ஆஃப் போர்ஷன் மட்டும், ஆஃப் போர்ஷன்னா குவார்டர்லிக்கு நமக்கு என்ன சிலபஸ் இருந்துச்சோ அதை மட்டும். அதுக்கடுத்து Revision 2க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் போர்ஷனாக நடக்குது. அதுக்கடுத்து இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா Revision எக்ஸாம்ஸ்க்கு 1 and 2க்குமே ரெண்டு ஃபுல் டெஸ்ட்டாக நடக்குது. ஏன்னா அதுதான் நமக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸில் குறிப்பாக 10th, 11th, 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பப்ளிக் எக்ஸாம்ஸில் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு அண்டு வந்து ரொம்ப கம்மியாக மார்க் ஸ்கோர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக மார்க் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே அதை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டவுட் இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணுமா அல்லது Revision எக்ஸாம்ஸ் வந்து படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த ஆஃபலி ஹாலிடேஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்க. ஸோ இந்த ஆஃபலியில் உங்களுக்கான போர்ஷன்ஸ் சரிங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ நம்மளும் Revision எக்ஸாம்ஸ்க்கான டைம் டேபிள் ஷெடியூல் இதெல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் கிடைச்ச ஷெடியூல் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தடுத்து ஷெடியூல் வந்தாலும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த ஹாலிடேல நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா 10th, 11th, 12th students சரிங்களா, உங்களுடைய சப்ஜெக்டை எடுத்து எழுதுங்க சரிங்களா. 6 சப்ஜெக்ட் 5 சப்ஜெக்ட் அப்படின்னா அதில் நீங்கள் எதில் கம்மியாக படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுடைய மார்க்ஸ் இப்போ எக்ஸாம்ஸ் எழுதுனதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த கொஷின்ஸு எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமாக எழுதியிருக்கோம், எது வந்து கம்மியாக எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த சிலபஸை அந்த சப்ஜெக்டை வந்து என்ன பண்ணுங்க, எடுத்து நோட் பண்ணுங்க. ஸோ எதில் நீங்கள் வந்து வீக்காக இருக்கீங்களோ அதுக்கு மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த ஆஃப் இயர்லி லீவை வந்து படிச்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்த Revision எக்ஸாம்ஸ் படிக்கிறப்ப ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ Revision எக்ஸாம்ஸ் வந்து படிக்கிறப்ப நீங்கள் வந்து பப்ளிக் எக்ஸாமை டார்கெட் பண்ணி படிங்க. நான் வந்து அதிகப்படியான மார்க்ஸ் எடுக்கணும் அல்லது வந்து ஆவரேஜான மார்க்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த ஹாஃப் இயர்லி ஹாலிடேவை கரெக்டாக ஷெடியூல் ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து ஹாஃப் இயர்லிக்கான அந்த ஆன்சர்ஸ் கீ ப்ளஸ் வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு, Revision எக்ஸாம்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின், Revision அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பப்ளிக் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அதையும் நீங்கள் படிங்க. ஆல்ரெடி ஆஃப் இயர்லிக்கு நம்ம அப்லோட் பண்ணோம். ஸோ அதையுமே நீங்கள் வந்து படித்தாலே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ அந்த Revision எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறப்ப பப்ளிக் எக்ஸாம்ஸை டார்கெட் பண்ணி படிங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்ஸ் அண்டு கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இப்போ பயாலஜிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு பர்சன்டேஜாக பிரிச்சுங்க சரிங்களா. ஆல்ரெடி நீங்கள் எத்தனை லெசன்ஸ் வந்து படிச்சிருக்கீங்க, எத்தனை லெசன் கம்ப்ளீட்டாக படிச்சிருக்கீங்க, எத்தனை லெசன் இன்னும் படிக்காமல் இருக்குது. ஸோ அப்போ படிக்காமல் இருக்கக்கூடிய லெசன்ஸை இந்த Revision 1ல் படிங்க. அதுக்கடுத்து இன்னும் அதுக்கடுத்து படிக்காமல் இருக்கிறத Revision 2ல் இந்த மாதிரி படிங்க சரிங்களா. ஏற்கனவே நம்ம படித்தது மட்டுமே ரிவைஸ் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அது வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸில் நம்ம கொஞ்சம் மார்க்ஸ் வந்து ஒரு சில கொஷின்ஸுக்கு வந்து ஆன்சர்ஸ் பண்ண முடியாமல் கூட போகலாம். ஸோ அதனால் Revision 1 and 2ல் படிக்காத புது கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை படிங்க. சார் நான் வந்து எனக்கு ஆவரேஜான மார்க்ஸ் வந்து போதும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து படித்ததை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம முக்கியமான கொஷின்ஸு, லாஸ்ட் இயர் நடந்த கொஷின்ஸு இது எல்லாமே என்ன பண்ணுவோம், அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து கமெண்ட் அண்ட் லைக்கே வரது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து சொன்னால் தான் நமக்கு வந்து தெரியும். ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேட்டதில் நீங்கள் நிறையா கொஷின்ஸ் வந்து சொல்கிறீங்க, அதனால் எங்களால் படிக்க முடியல அப்படி மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் மினிமம் கொஷின்ஸ் என்னென்ன எக்ஸாம்ஸ்லேருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்பாங்களோ அதை வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து உங்களுடைய டார்கெட்டாக பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ரெடி பண்ணுங்கள். ஸோ இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாமை கரெக்டாக ஷெடியூலில் யூஸ் பண்ணி படிங்க. ஸோ இந்த 9 நாள் ஆஃப் இயர்லி ஹாலிடேயில் உங்களுக்கு எந்தெந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ ஒரு நாளைக்கு 2 சப்ஜெக்ட் வச்சு படித்தா கூட உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். முக்கியமாக major subject physics, chemistry, biology, botany, zoology, maths. So இந்த மாதிரி நான் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 2 நாள் கொடுத்தா கூட 8 நாளில் 4 சப்ஜெக்ட்டை நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ லாங்குவேஜ் மோஸ்ட்லி ப்ராப்ளம் இருக்காது, தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அதை ஈஸியாக நீங்கள் வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுத்துடலாம். ஸோ நம்ம கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து குறிப்பாக 12th students பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து நிர்ணயிக்கக்கூடியது மேஜர் சப்ஜெக்ட் தான். நீங்கள் இன்ஜினியரிங் போனீங்கன்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாமே தேவைப்படும். அதே வந்து மெடிக்கல் லைனில் போனீங்கன்னா நமக்கு பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாமே தேவைப்படும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பிளானிங்கை இப்போயே பண்ணுங்கள். இன் ஃபியூச்சரில் நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது. ஃபியூச்சரில் கஷ்டப்படக்கூடாது மீன்ஸ் வந்து ஃபீஸ் கட்டும்போது தான் நமக்கு அதோட பெயின் தெரியும். ஸோ முன்னாடியே நம்ம படிச்சிருந்தா இவ்வளோ ஃபீஸ் வந்து கட்ட தேவையில்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ வந்து ஃபீஸ் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த ஷெடியூலை கரெக்டாக வந்து என்ன பண்ணுங்க, யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸு ப்ளஸ் வந்து அப்டேட்டட் நியூஸ் எல்லாமே பார்ப்போம். ஸோ thank you for வாட்சிங்.